Hi friends, I Varshan. இன்னைக்கு பார்த்தோம்னா ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் எல்லாமே மிக சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் ஆர்சிபி கப்பை ஜெயிச்சிருக்கு. இது பதினெட்டு வருஷம் தவம்னே சொல்லலாம். ஒவ்வொரு சீசனும் ஃபைனலுக்கு வரும்போதும் பிளே ஆஃப்ஸ்க்கு வரும்போது இந்த வாட்டியாவது கப்பை ஜெயிச்சிட முடியாத பல ஏக்கங்களோடு பார்த்த தருணங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாவது சீசன் விராட் கோலியோட ஜேசி நம்பர் பதினெட்டு, அதே மாதிரிக்கே இந்த மெச்சையும் பதினெட்டாவது சீசனில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. மெச்சை வின் பண்ணி அந்த கடைசி மூமெண்ட் யாராலையும் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு மூமெண்ட், விராட் கோலி கண் கலங்கின ஒரு மூமெண்ட். பதினெட்டு வருஷம் தவம் சும்மா இல்லை. பதினெட்டு வருஷமும் பல கேலி பல கிண்டல்கள், அதுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரிக்கு இந்த போட்டியை அமைஞ்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிக்கு லெஜண்ட் பிளேயரான ஏபிடி வில்லியர்ஸ் மற்றும் கிரீஸ் கெயிலும் இறுதிப் போட்டிக்கு வந்திருந்தாங்க. நானும் பார்த்தேன் பஞ்சாப் நூற்றி தொண்ணூறு டார்கெட்டுன்ற கோலையே நான் நினச்சேன் இந்த மெச்சை வந்து பஞ்சாப் வின் பண்ணிடுவாங்கன்னு. ஆனால் அப்படி ஆகலை. குருணால் பாண்டியா விட்டு சிறப்பான ஒரு பந்து வீச்சும் புவனேஷ்குமார் விட்டு அந்த ரெண்டு விக்கெட்டு போனது தான் அன்னைக்குல மெச்சையை பீட் பண்ணி கொடுத்துச்சு. ஆர்சிபி ஃபேனாக இருக்கணும் மிக சந்தோஷத்தில் இருப்பாங்க. எல்லாம் இந்த நாளுக்காக தான் ஆர்சிபி ஃபேன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விராட் கோலின்னு ஒரு மனுஷனுக்காக மட்டும்தான் இந்த மெச்சை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மெச்சி பார்த்ததுக்கானது வீணா போகல. ஆர்சிபி மேபி ஃபைனலை வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பல கேலிகள் பல கிண்டல்கள் கொடுத்தவங்களுக்கெல்லாம் பெஸ்ட் ஒரு அடியாக இது இருக்கும். நீங்களும் ஆர்சிபி ஃபேனாக இருந்தால் இந்த மூமெண்ட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இனி வேறு அப்டேட்டை நான் தரேன். அதுக்கு முன்னுக்கு நம்ம ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். I am Varshan.